Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சில்லி பிரட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. இந்த டைமிங்ல இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த சில்லி பிரெட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு 8 பிரெட் ஸ்லைசஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நார்மலான மில்க் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்க கோதுமை பிரெட்ல கூட இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பிரெட்டை வந்து நம்ம ஒரு 6 துண்டா வந்து போட்டுக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க கொஞ்சம் பெரிய சைஸா கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்ல ஒரு 6 துண்டா போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு 6 துண்டா தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரெட்டையும் வந்து 6 துண்டா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பிரெட்டையும் இதே போலவே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல பேன் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் போல நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம பிரெட்டை வந்து நெய்யில் டோஸ்ட் பண்ணிட்டு சில்லி பிரெட் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 2 டீஸ்பூன் போல நெய் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட் பீசஸை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க இப்படி பண்றதுக்கு பதிலா தோசை கல்லுல ஒவ்வொரு பிரெட்டா தனித்தனியா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து கூட நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு எல்லா பிரெட்டையும் ஒன்னா போட்டு இந்த மாதிரி பேன்ல வந்து சூடுபடுத்திக்கிறேன். இப்ப பிரெட்டோட நிறமெல்லாம் மாறி நல்லா வந்து ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப நம்ம ஃப்ரையான பிரெட்டை மட்டும் வெளியே ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம். இப்ப நான் ஃப்ரையான பிரெட்டை மட்டும் ஒவ்வொரு பிரெட்டா இந்த மாதிரி நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்ப பாருங்க, நம்மளுக்கு எல்லா பிரெட்டுமே வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல ஆனதுக்கு அப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்ப எல்லா பிரெட்டுமே பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நான் எல்லா பிரெட்டையுமே வெளியே எடுத்துட்றேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இது இருக்கட்டும். அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா நீங்க அது கூட ஒரு டீஸ்பூன் போல ஆட் பண்ணிக்கலாம். ஆனா பூண்டையும் இஞ்சியையும் இந்த மாதிரி நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்க்கறனால ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, சாப்பிட ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்ப வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டா வந்து கிரன்ச்சினஸ் இருக்கிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்பதான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வெங்காயத்தை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டேங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கு அப்புறமா இதோடவே 2 தக்காளி பழம் வந்து நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்ப தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க.
இதோடவே 1 டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் போல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் போல மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் போல சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல ரெட் சில்லி சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் போல டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. சாஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு மிளகாத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் போல கரம் மசால் தூள் சேர்த்துனீங்கன்னாலே போதும், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். சாஸ் சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப சாஸ் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப இந்த கிண்ணத்துல நான் 1 டீஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் மாவு போட்டிருக்கேங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கார்ன்ஃபிளவர் மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃபிளவர் மாவை இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்துறனால நம்மளுக்கு நல்லா மஞ்சூரியன் மாதிரி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி கரைச்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துருக்கிறனால உடனேவே கெட்டிப்பட்டுரும். இப்போ நல்லா இந்த மாதிரி சாஸ் மாதிரி ஆனதுக்கு அப்புறமா இதுலயே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பிரெட் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பிரெட் பீசஸையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேங்க. நல்லா ஃபுல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, நம்ம சாசஸோட நல்லா வந்து ஃபுல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இதுலயே நீங்க கேப்சிகம் கூட ஆட் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு இதுல கேப்சிகம் வந்து ஆட் பண்ணல. நீங்க ஒரு கொடமிளகாய நல்லா பொடியா கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கும் போதே கேப்சிகமையும் வதக்கிட்டு சேர்த்துனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட் கார்ன் சேர்த்துனீங்கன்னாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம பிரெட் பாருங்க, நல்லா வந்து ஃபுல்லாவே கலந்து விட்டுட்டேன். நல்லா சாஸோட மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பரா கலர் வந்திருக்கு பாருங்க. நல்லா டேஸ்டியான ரெசிபி, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கும் ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. அவ்வளவுதான், நல்லா ஃபுல்லா இந்த மாதிரி சாஸோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நம்மளோட சில்லி பிரட் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா கொஞ்சமா வந்து நான் மல்லித்தழை தூவிக்கிறேன். மல்லித்தழைக்கு பதிலா ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப அவ்வளவுதான், மல்லித்தழையையும் தூவி ஃபுல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான சில்லி பிரட் வெறும் 10 நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இதே போல சில்லி பிரெட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.